தேவைப்பட்டுச்சு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சுவனபதியை விட்டு பூமியில இறக்கப்பட்ட பிறகு அங்கே சுவர்க்கத்துல இருக்கும்போது வேளா வேளைக்கு பசி இல்லாம உல்லாசமாக எல்லாம் கிடைச்சிட்டோம். சொர்க்கத்துல அவங்களுக்கு எந்த குறையும் இருக்க இல்லைங்க. அவர்கள் இறை கட்டளைக்கு மாறு செஞ்சதுனால பூமியில இறக்கி வைக்கப்பட்டார்கள். இங்க வந்ததுக்கு பிறகு சோன உணவு எப்படி எதிர்பார்க்க முடியும்? அங்கே ஆண்டவனுக்கு மாறு செய்தார்கள் நான் சொல்ல மாட்டேன், நான் கூசுதார். இருந்தாலும் அல்லாஹு தாலா ஃபஅஸா ஆதமு ரப்புஹு ஃபகவான்னு சொல்லியிருக்கிறவர். தன்னுடைய ரப்புக்கு மாறு செய்தார்கள், அதனால பூமியில வந்தார்கள். வந்ததற்கு பிறகு ஆரம்பமாக அவர்களுக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்பிச்சு. ஏன்னா இங்க வந்தா பசிக்குது, சொர்க்கத்துல கிடைச்ச மாதிரி உணவு கிடைக்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கலப்பையை கொண்டாந்து கொடுத்து ரெண்டு மாடு கொடுத்து பூமியை பிளக்க செய்தார். பூமியை உழுக சொன்னார். இப்ப என்ன செய்யணும்னு கேட்டாங்க. அடுத்து சில கோதுமை வித்துக்களை கொடுத்து அதுல விதைக்க சொன்னாங்க. அது விதைத்த மாத்திரத்துல கொஞ்ச நேரத்துக்குலாம் செடி ஆயிடுச்சு. அவனுடைய குதிரத்தை கொண்டு கொண்டு போய் ஆயிடுச்சு. அதுல கோதுமை காய்ச்சிருச்சு. பசி தாங்கல, இப்ப என்ன செய்யிட்டு கோதுமையை பறிச்சு திங்கிட்டுமான்னு கேட்டான். அவசரப்படாதீங்க, கோதுமையை பறிச்சு கீழே ஒரு கல்லு மேல ஒரு கல்லு வச்சு அதை நசுக்கி அரைச்சு தேக்கி சொன்னாங்க. மாவாயிடுச்சு. இப்ப சாப்பிட்டுமான்னு சொன்னாங்க. அவசரப்படாதீங்கன்னு சொல்லி அதை தண்ணியை கொஞ்சம் சேர்த்து குழைச்சு ரொட்டியாக தட்ட சொன்னாங்க. இப்ப சாப்பிட்டுமான்னு கேட்டாங்க. பிறகு தீ மூட்டி ரெண்டு கல்லுகளை அடிச்சு தீ மூட்டி சில விறகுகளை போட்டு அதுல நெருப்புல வாட்டி அதற்கு பிறகு இப்ப சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. விளங்குச்சுன்னா? அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இந்த பூமியில வந்தது பிறகு முதல் முதலாக அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்த இல்மும் கலப்பை பிடிக்கவும் ஏர் உழுகவும் கோதுமை விதைக்கவும் விதைச்ச கோதுமை எடுத்து அரைக்கவும் அதை குழைச்சு ரொட்டியாக ஆக்கவும் தீயிலிட்டு அதை சுட்டு ரொட்டியாக்கவும் சாப்பிடவும் கற்றுக் கொடுத்தாங்க இல்லைங்களா? ஆக இதுவும் இறைவனால் கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆக ஞானங்கள் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு தான். அறிவு என்று சொன்னாலே அது இறை அறிவுக்கு தான் சொன்ன, இறைவனுக்கு தான் சொன்ன. அது அல்லாஹு தாலா பகிர்ந்து எல்லோருக்கும் அவர் அவர்களுடைய தேவைப்படி கொடுக்கும். எல்லா அறிவுகளும் தேவைதான், எதையும் தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த எல்லா கலைகளையும் கற்றுக் கொடுத்தானே அந்த அல்லாஹை பற்றி உனக்கு ஒண்ணும் தெரியலையே, அந்த இறைவனை பற்றி நீ எதுவும் கற்க இல்லையே, அது அல்லாஹு தாலா வருத்தப்படும். நான் உங்களுக்கு ஜாட காமிச்சுட்டு ஹசரத் அதை ரொம்ப வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் தான் வருஷமெல்லாம் அதையும் சொல்லிட்டு இருக்கிறேன். ரெண்டாவது, நான் அதையே போதிச்சுக்கிட்டு, ஆனா சிலர் அதுல தேர்ச்சி பெறுகிறார்கள். அவர்களுடைய நல்ல நசீபை நினைச்சு நான் ஆனந்தப்படுறேன். சில பேர் என்ன சொன்னாலும் ஒரு காதுல வாங்கி ஒரு காதுல விட்டு மறுபடியும் தன்னுடைய நிலையில் இருக்கிறாங்க. அது அவங்களுடைய நசீபை பொறுத்து. யாரும் யாரையும் இதுல வற்புறுத்த முடியாது. யூத்தில் ஹிக்மத்த மை யஷா, அல்லாஹு தஆலா ஞானங்களை தான் நாடியவர்களுக்கு கொடுக்குறான். யாருக்கு அது கொடுக்கப்பட்டுச்சோ, ஒமன் யூத்தல் ஹிக்மத்த ஃபகத் ஊத்திய ஹைரன் கசீரா, யாரு கொடுத்தானோ அவர்களுக்கு ஹைரே கசீர, எல்லா நன்மைகளையும் நலவுகளையும் அல்லாஹ் கொடுத்துட்டேன்னு சொல்றான். ஆகவே உங்களுக்கு இதனுடைய முக்கியத்துவத்தை இன்னும் எவ்வளவு வலியுறுத்தி சொல்லணுங்கிறது எந்த எந்த வார்த்தைகள் சுருக்கமா அசர்த்து சொன்னாங்க. அதை தழுவி அதை அனுசரிச்சு, ஏன்னா அவருடைய பேச்சை ஆதரிக்கிற முறையில நானும் அதையும் வலியுறுத்தி பாருங்க. எப்படி அறியணும்? இப்ப அதான் பிரச்சனை. இறைவனை எப்படி அறியணும்? இறைவனை நம்முடைய சிற்றறிவை கொண்டு அறிய முடியுமா? இதை முடியாது என்று மகான்கள் சொல்கிறார். யாராகிலும் இறைவனை தன்னுடைய அறிவை கொண்டு அறிய முற்படுவானே ஆனால் அவன் இறைவனை அறிய முடியாது. ஏன்? நமக்கு அறிவுன்று ஒன்று கிடையவே கிடையாது. அதை முந்தி அறியாதவன் இறைவனை அறிய முடியும். இறைவனை அறியும் ஆற்றல் தனக்கு இல்லை என்பதை அறியாத ஒருவன் இறைவனை அறிய முடியாது. என்னுடைய ஷேக் நாயகத்துக்கு ஷேக் நாயகர் சொன்னார், துஜி சே ஹி துஜே பா சக்தே ஹை தேரே ஃபஸ்ல் சே பேஷக். இறைவா உன்னை கொண்டு தான் உன்னை தெளிவா தெரிஞ்சுட்டு அதை கல்புல உட்கார வச்சு. ரொம்ப பேர் இறைவனை தான் அறியணும்னு ஆசைப்படும். கியாம நாள் வரைக்கும் நீ அறிய முடியாதுன்ட்டாங்க. ஏன்? இறைவனை அறிவதற்கு ஒரு அறிவு வேணும். அது தனக்கு இல்லை என்பதை அறிவு எப்ப அறிவானோ அவனுக்கு இறைவன் தன் ஞானங்கள் தன்னுடைய அறிவு ஆற்றலை கொண்டு இறைவனை அறிஞ்சுக்கணும் ஆசை. அப்படி ஒரு வசதி வாய்ப்பு இருக்குமே ஆனால் அல்லாஹு தஆலா நபிமார்களை தோற்றுவித்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. மனிதர்கள் கூடி அறிவை கொண்டு இறைவனை கண்டுபிடிக்கிறதா இருந்தா, இறைவனை தெரிஞ்சு கொள்றதா இருந்தா நபிமார்கள் தேவைப்பட்டிருப்பாங்க. மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயம். நம்முடைய அறிவு இருக்குங்களே, அதுக்கு என்ன கணக்கு சொல்றதுன்னு எனக்கு தெரியும். அதனால என் தாதா சர்க்கார் சொன்னார், துஜி சே ஹி துஜே பா சக்தே ஹை தேரே ஃபஸ்ல் சே பேஷக். திட்டவட்டமாக உன்னை கொண்டு தான் உன்னை அடைய முடியும், அதுவும் உன்னுடைய அனுகிரகத்தை. நஹி தோ அப்படி இல்லை, அகல் சே பானா முஷ்கில் ஹை ஜானே ஜா தேரா. இறைவா அறிவை கொண்டு அகலை கொண்டு உன்னை அறிவது அறவே முடியாது. நண்பர்களே, நாம பிறந்து பூமியில வரும்போது சுத்த முட்டாள்களா தாங்க வந்தோம். இப்ப பெருமை பேசுறோம். ஏதாச்சும் ரெண்டு செய்தி தெரிஞ்சவனு எனக்கு மிஞ்சின மனுஷன் இல்லைன்னு சொல்றோம். சுலூக்கில் மசலா எழுதுறாங்க, யாராகில் ஒரு மனுஷன் ஒரு முறியுது உங்க ஷேகை பத்தி உன் அபிப்பிராயம் என்னன்னு கேட்டேன். உங்க ஷேகை பத்தி உன் அபிப்பிராயம் என்னன்னு கேட்டேன். என் ஷேக்குக்கு மிஞ்சின இல்மையுடையவர் இந்த பூமியில இல்லைன்னு சொன்னா காஃபிரா போடுவோம்.
காது திறந்து கேட்டு ஒரு முரீது ஒரு மனுஷன் கேட்கிறான், உங்க ஷைഖை பத்தி உங்களுக்கு ஷைഖுக்கு எவ்வளவு இல்மு இருக்கு, உங்க ஷைഖுக்கு எவ்வளவு ஞானம் இருக்கு என்று கேட்டா அதுக்கு அவன் பதில் என்ன சொல்றான்? என் ஷைഖை விட இல்மு யாருக்குமே இல்லை, என் ஷைഖுக்கு இருக்கிற அளவுக்கு அறிவு ஞானங்கள் இறை ஞானங்கள் யாருக்குமே இல்லை என்று சொல்வானேயானால் அவன் காஃபிர் ஆகிட்டாங்க. அஷ்ரஃப் அலி சார் ஆதாரம் என்ன கொடுக்குறாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது வ ஃபௌக குல்லி தி இல்மின் அலீம், ஒவ்வொரு இல்மாளிக்கு மேல இல்மாளியை நான் வச்சிருக்கிறேன்னு அல்லாஹ் சொன்னா அந்த ஆயத்தை நீ இன்கார் செஞ்சுட்டேங்கிறான். இன்கார் நஸ். அப்ப நீ எந்த அளவுக்கு சொல்லலாம் உன் ஷைഖை பத்தி? நான் இறை ஞானங்களை பெறுவதற்கு, இறைவனை பற்றி எனக்கு அறிவித்துக் கொடுப்பதற்கு நான் தேடி அலைந்தவரை எனக்கு ஷைக்காக கிடைத்தார்களே, அவர்களை விட ஒரு சிறந்தவர்களை நான் பெற்றுக் கொள்ளவில்லை, எனக்கு கிடைக்க. யார் எந்த புதூர்ல, எந்த காட்டுல, எந்த ஊர்ல, எந்த நாட்டுல யார் யார் எவ்வளவு பெரிய மேதாவிகள் இருக்காங்க எனக்கு தெரியாது. நான் தேடி அலைந்தவரை எனக்கு கிடைத்த என் ஷைக் அவர்களுடைய போதனைகளை நான் கேட்டேன். இந்த அளவுக்கு போதனைகள் வேறு யாரை கொண்டு எனக்கு கிடைக்கும், வேறு யாரும் இல்லைங்கிறது இருக்காரு நஷ்டம். விளங்குச்சுங்களா? ஆக அன்பர்களே, அந்த சிந்தனை எடுத்துரு, சரண்டர் ஆயிடும். அல்லாஹ் என்ன ஆயிடுங்க? யாரெல்லாம் எனக்கு அறிவே கிடையாது. அல்லாஹும் அந்தல் ஆலிமு வானல் ஜாஹில், யா அல்லாஹ் நீ ஆலிம், நான் ஜாஹில், நான் சுத்த முட்டாள். உன்னை பற்றி நீ அறிவித்து கொடுக்காத வரை யாரும் அறிவித்து. ரொம்ப பேர் ஷைக் எடுத்து அல்லாஹ்வுடைய ஞானங்களை தேடணும். ஒரு வகையில நியாயம், ஆனால் எந்த விளக்கத்தை கொண்டு தேடணும் அதையும் உங்களுக்கு சரி. பாருங்க, என்னை பற்றி நீங்க இந்த சபையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மணி நேரம் கொடுத்தாலும் பேச சொல்லி யாருமே என்னை பத்தி கரெக்டா பேச முடியாது. ஒத்துக்கிறீங்களா? என்னை பற்றி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு யாருக்கும் தெரியும்? Am I right? உங்களுக்கு ஆளுக்கு ஒவ்வொரு மணி நேரம் தான். நீங்க என்ன சொன்னாலும் அதுல குறைதான் சொல்லி கடைசியில் என்ன சொல்றீங்க? நான் அறிந்த வரை இவ்வளவு. சஹாபா பெருமக்கள் சொல்றாங்க, எங்களுடைய ஹயாத்துல நாங்க யாரையும் புகழ்ந்தது இல்லை. ஹயாத்தாக மக்கள் இருக்கும் பொழுது நாங்க யாரையும் புகழ மாட்டோம். அவர் மரண தருவாயை பார்ப்போம், அவர் ஈமானுடன் மரணம் அடைந்தால் அவரை நாங்கள் புகழ்வோம். ஹயாத்துல யாரையும் நாங்கள் புகழ்வதில்லை. அல்லாவும் ரசூலும் யாரை புகழ்ந்தார்களோ அவர்கள் புகழுக்குரியவர்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களுக்கு பிறகு எல்லா ஒரு லட்சத்தி சொச்ச நபிமார்களுடைய உம்மத்தில், நபிமார்களுக்கு பிறகு எல்லா நபிமார்களுடைய உம்மத்தில ஆக போக ஏக போகமாக சிறந்தவர்கள் ஹைருல் பஷரி பாதல் அம்பியாய் பின் தஸ்தீக் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு சித்தீகா.
அதற்கு பிறகு ஹதரத் உமர் ரலியல்லாஹு, பிறகு உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு, பிறகு ஹதரத் அலி ரலியல்லாஹு, பிறகு ஏனைய சஹாபாக்கள், பிறகு தாபைகள், பிறகு தபா தாபை. அன்பர்கள், பெருமானார் யாரையெல்லாம் உயர்த்தி சொன்னார்களோ நான் உயர்த்தி சொன்னேன். மற்றபடி நான் எதுக்கு உங்களுக்கு யாவப்படுத்துறேன், எதுக்காக இந்த பேச்சு சொல்ல தெரியுங்களா? என்னை பற்றி நீங்கள் மணிக்கணக்கில் பேசினா என்னை பற்றி சொல்ல, ஆனால் என்னை பற்றி நானே சொல்ல முற்பட்டால் ஒரு சில நிமிடங்களிலே என்னை விளக்கும். என்ன நான் அறிஞ்ச அளவுக்கு நீங்க இங்க இருக்கு விளங்கிச்சுங்களா? இப்ப அது எதுக்காக உதாரணம் சொன்னேன்? அல்லாஹுவை பற்றி அல்லாஹுக்கு தான் தெரியும், யாருக்கும் தெரியும். அல்லாஹுவை பற்றி அல்லாஹுக்கு தான் ஞானம் இருக்கு, வேறு யாருக்கும் தெரியும். அல்லாஹு தாலா தன்னை பற்றிய ஞானங்களை தன்னுடைய நபிமார்களுக்கு புகட்டுகிறார். அதுல வெளிப்படையான சட்ட திட்டங்கள் வெளிப்படையாகும். சில ஞானங்கள் அது நபியுடைய நெஞ்சோடு இருக்கும், நபியுடைய நெஞ்சகத்தை இருக்கும். அது அந்த நெஞ்சிலிருந்து நெஞ்சுக்கு மாற்றப்பட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்தீக் அக்பருடைய உயர்வை சொல்லும்போது சஹாபாக்கள் சொன்னார்கள், நாங்கள் நான் உங்கள் அனைவரிடத்தில் அல்லாஹுவை பற்றி சமர்ப்பித்தேன், அல்லாஹுவை பற்றி ஞானங்களை இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொன்னேன், நீங்களும் இஸ்லாத்தில் வந்தீர்கள், இறைவனை ஏற்றுக்கொண்டீர்கள். ஆனாலும் தயக்கத்துக்கு பிறகு தயக்கம் காட்டி தாமதப்படுத்தி சிந்தித்து பார்த்து, நமக்கு சுய அறிவு இல்லையா, நாமளும் யோசித்தான் போகணும், எடுத்த எடுப்புல போகக்கூடாது என்றெல்லாம் நீங்க தயக்கம் காட்டினீர்கள். நான் இஸ்லாத்தை சமர்ப்பித்த மாத்திரத்தில் எந்த தயக்கமும் இன்றி ஏற்றுக்கொண்டவர்கள் சித்திக் அக்பர் என்று சொல்லி பெருமானார் சொன்னார். ஆகவே என் முன்னிலையில் அபூபக்கர் சித்திக்குடைய மனம் நோகும்படி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டாம் என்று எச்சரிக்கை. மேலும் சொன்னார்கள், அல்லாஹு தாலா என்னுடைய நெஞ்சிலே போட்ட அந்த ஞானங்களை, என்னுடைய நெஞ்சிலே எந்த அசராறுகளை அல்லாஹு தாலா அவனுடைய ஞானங்களை என் நெஞ்சில வச்சானோ அதை நான் அபூபக்கருடைய அபூபக்கர் சித்திக்குடைய நெஞ்சில போட்டேன். ஆகவே அன்பர்களே, இறைவனை பற்றிய ஞானங்கள் அது பேசுகிற பேச்சா, அது ஷேக காமில் பார்வையை கொண்டு புகுத்திடுவார், தான் கை கழுகுன தண்ணீரை கொண்டு கொடுத்துருவார், தான் உடுத்திய ஒரு ஆடை உடுத்தாட்டியும் கொடுத்துருவார். விளங்குச்சுங்களா? தன்னிடத்தில் இருக்கிற ஏதாகிலும் ஒரு பரக்கத்தை கொடுத்து அவருடைய கல்வை காமிலாக்கி இறை ஞானங்களை உள்ள புகுத்துருவார். அது உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள முடியாத ஒரு பேச்சு. ஆக இறைவனை அறிவை கொண்டு ஆராய்ச்சி செஞ்சு கண்டுபிடிக்கிற வேலையை விட்டுரு, அது கொண்டு போய் லலாலத்துல சேர்ந்து வழிகள் அறிவுக்கு அப்பால் பட்டவங்க வந்து. அதனால்தான் நபிமார்கள் வந்தாங்க. நபிமார்களுக்கு வஹி செஞ்சு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இறைஞானங்களை கொடுப்போம். ரொம்ப பேர் அறிவு என்ன ஆகணும் அப்போ? ஷைக்குடைய நெஞ்சிலே இறை ஞானங்கள் இருக்கு. எங்க இருந்து வந்துச்சு? பெருமானாருடைய நெஞ்சிலிருந்து. ஆயிரக்கணக்கான ஷேகுமார்களுடைய நெஞ்சங்கள் வழியாக மாறி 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 நம்ம ஷேகு நெஞ்சுக்கு வரும். அங்கிருந்து முரீதுடைய நெஞ்சுக்கு அது வரும். இதுதான் உசூல்.
My who Noore peer, peer Noore Mustafa, Mustafa Noore Khuda. ஒரு சபையில மௌலூத் ஓதுனாங்க, நான் கேட்டேன், யா ஹாதி அல் அவுலியாயின்னு பெருமானார் புகழ்ந்தாங்க. அப்ப அவுலியாக்களுக்கெல்லாம் ரசூலுல்லாஹ் ஹாதினா உனக்கு எனக்கு யாருன்னு கேட்டேன். அவர் யோசிக்க ஆரம்பிச்சார். வருஷக்கணக்காக ஓதுற யோசிக்கல. அவுலியாக்களுக்கு ரசூலுல்லாஹ் ஹாதின்னு சொன்ன, யா ஹாதி அல் அவுலியா, நமக்கு யாரு? அப்ப பெருமானார் தங்களுடைய உம்மத்திலே தாங்களே தேர்ந்தெடுத்து அவர்களுடைய நெஞ்சங்களுக்கு தன் இறை ஞானங்களை மாற்றி அங்கே அதை பாதுகாத்து தகுதியுடைய நெஞ்சங்களுக்கு மாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த சேவையை பெருமானாரே செய்து கொண்டிருக்கிறார். அதனால மகான்கள் சொல்றாங்க, சிர்ரே முஸ்தபா சிர்ரே மௌலா முஸ்தபா லாய், இறை ஞானங்களை இறைவனுடைய ரகசியங்களை முஹம்மது ரசூலுல்லாஹ் கொண்டு வந்தார். ஹாசகா சீனா பசீனா பாய், இறையுடைய ஞானிகள் நல்லடியார்கள் நெஞ்சங்கள்ல இருந்து நெஞ்சங்களுக்கு தான் அது மாற்றும். அன்பர்களே, இப்போ உங்களுக்கு தொடர்ந்து சொல்ற கேளு, மாஃபில் அமீர்னு சொல்றோம். அதாவது பேசக்கூடியவருடைய பேச்சிலிருந்து ஒரு அளவுக்கு தான் நீங்க கணிக்க முடியுமே தவிர, நான் எந்த ஒன்றை அடிப்படையாக வைத்து பேசுகின்றனோ அது அப்படியே ஆஸ் it is அப்படியே உங்களுடைய உள்ளத்துக்கு வர்றதுன்னு சொன்னா ஏ இல்மு அங்கே வரும். நீங்க யோசிச்சு பாருங்க. மற்றபடி என்ன, நான் விளக்குன விளக்கம் தான் உங்களுக்கு விளக்கம். நான் எதை ஆதாரமா வச்சிருக்கிறேன் அது வர்றதான்னு சொன்னா நீங்க என் நெஞ்சோட நெஞ்சாதான் செய்யணும். அஷ்ரஃப் அலி மௌலானாட்ட ஒரு ஆள் முரீது வாங்கினாரு, கிராமவாசி போயிட்டார். பதினாலு வருஷத்துக்கு பிறகு திரும்பி வந்தார். ஷேഖ முலாகாத் செஞ்சார். அப்ப ஷேഖு கேட்டாங்க, என்கிட்ட முரீது வாங்கினி உனக்கு ஏதாச்சும் கிடைச்சிட்டா, எதுவாகிலும் பலன் கிடைச்சிட்டான்னு. அவர் எதிர்பார்த்த அளவுக்கு பலன்கள் கிடைக்காதனால அவரு சில பேர் சொல்றது இல்லைங்களா, லட்சக்கணக்கான ரூபாய் எதிர்பார்த்தவனுக்கு ஆயிரக்கணக்கில் கிடைச்சிருக்கு, ஒண்ணு கூட கிடைக்கலங்க. ஏன்னா அவன் பெரிய அளவில் எதிர்பார்த்து சின்ன அளவு. அந்த விதமாக அந்த மனுஷன் அவன் பெரிய லெவல்ல எதிர்பார்ப்பான். ஷேഖு பதினாலு வருஷத்துக்கு முறியதாச்சும் ஏதாச்சும் கிடைச்சான்னு கேட்டார், ஒண்ணும் கிடைக்கல. அப்ப ஷேഖு சொன்னாங்களா, நீ அவசரப்பட்டு சொல்லிட்டு எதிர்பார்த்த அளவு கிடைக்கலன்ட்டு என் கை முடிச்சு யாரும் வீணா போனது, வெறும் ஆளாக யாரும் போனது, உனக்கு ஏதாச்சும் கிடைச்சுதான் இருக்கும். அப்பதான் அந்த மனுஷன் சொன்னானா, ஆமா ஆசர், உங்க கை பட்டுச்சு, என் கை கீழே உங்க கை மேல பையத்துக்கு அந்த பரக்கத்து. அதுக்கு பிறகு என் கை திருடல இங்க, அதுக்கு முந்தி என் கை யார் ஏமாந்தாலும் தட்டிடுவேன் சாம. அதற்கு பிறகு உங்கள்ட்ட முறிது வாங்கின பிறகு உங்க கையோட கை தேய்ச்ச பிறகு ஆயிரக்கணக்கான சான்ஸ் வந்து திருடுறதுக்கு, ஆனா கை திருட மாட்டேன்.
இது சொன்னோன்னு ஷைக் சொன்னாங்களா, முரீதை நீ பாத்துக்கு, என் கையோட கை சேர்த்து பரக்கத்து, நீ உன் நெஞ்சை என் நெஞ்சோட உன் கல்பை என் கல்போட சேர்த்திருந்தா என் நெஞ்சில இருக்கிற இல்மெல்லாம் உன் நெஞ்சுக்கு மாத்திப்பேன். அதனால் அன்பர்களே, இது ஷைக்கு கூட இருந்து மட்டும் அடையிறது. நம்ம கல்பு ஷைக்குடைய கல்புடனே சேரும், ரெண்டு கல்பு ஒன்னா சேரும். ஷைக்குடைய நாவு முரீதுடைய காது, ஷைக்குடைய கல்புலேருந்து முரீதுடைய கல்பு, ஷைக்குடைய ரூஹுலேருந்து முரீதுடைய ரூஹு. ஷைக்கு டிரான்ஸ்பர் பண்றது வெறும் வாழ்நாளெல்லாம் கத்தி ஆவியை போக்கி சேர்ந்து அர்த்தம். கை கழுவுன தண்ணியை கொடுத்து முரீதுக்கு இல்மை கொடுத்துருவாங்க. நான் உடுத்தி ஆடையில ஒரு துண்டு துணியை கொடுத்து கூட கொடுத்துடுவாங்க. ஆக ஷைக்கு பார்க்கிற பார்வையில முரீது தெரிச்சுக்குவாங்க. அதே மாதிரி தாதா சர்க்கார் சொன்னாங்க, என்னில இருக்கிற இறைஞான போதை, இறைவனை பற்றி ஞானங்கள் வந்து ஒரு போதையில் இருக்கிற நீ மைமே கஹாந்தி மஸ்தி இத்னி கே முஜ்கோ கோதி. மயன்னு சொன்னா அந்த இறைஞானம், அது மயன்னா கண்ணுக்கு சொல்லும். நீங்க எஜமான இறைவனை பற்றி ஞானங்கள் கொடுத்தீங்களே, நான் இப்ப என்ன இழந்துட்டேனே, நான் இல்லை அவன் தான் இருக்கிறாங்கிற அளவுக்கு ஆயிட்டேனே, ஆனாவிலேருந்து ஹூங்கிற ஊருக்கு போய் சேர்ந்துட்டேனே, விளங்குச்சுங்களா? இந்த அளவுக்கு நான் என்னை இழந்த இளம் இழக்கும் அளவுக்கு நீங்க கொடுத்த ஞான போதனையில சத்தே இல்லை, அதுல அவ்வளவு சத்து இல்லை. வேற நான் இப்படி மாறினதுக்கு காரணம் இன் ஆங்கோ கே my சத்கே பேகுது பனா ரஹி. நீங்க இறை இறைவனை பார்க்கிற பார்வை அந்த போதையோட என்ன பார்த்தீங்களே, நீங்க பார்த்த பார்வையில என்ன நான் இழந்துட்டேன். விளங்குச்சுங்களா அன்பர்களே? ஆகவே இறை ஞானம் அவசியம். அதை அசரத்து வலியுறுத்தி சொன்னாங்க. அதை தழுவி நானும் சில வார்த்தைகள் சொல்லிட்டேன். ஆனா நம்மளுடைய நசீபை பாருங்க, நான் யாரையும் கோச்சுக்கிறேன், நான் யாருக்கும் வந்து என்ன அல்லாஹ் தாலா பங்கு வச்சுட்டான், அவ்வளவுதான் கிடைக்கும், அவ்வளவுதான் கிடைக்கும். நீங்க கொஞ்சமாகி உங்களுடைய ஆசைகள் அல்லாஹ் தாலா ஒரு பழக்கம், ஆ நுல்சி முகுமுஹா அந்தும் லஹா காரிஹும், நீங்க வெறுத்து கொண்டே இருப்பீங்க, பலாத்காரம் அல்லாஹ் திணிச்சுக்கிட்டே இருப்பானா? பை தேவை உள்ளவன் தேவையில்லாதவன் மாதிரி நடிக்கிற. இறை ஞானம் உனக்கு தேவை இருக்கு, அல்லாஹ் கிட்ட கேட்கணும், துவா கேட்கணும், அதுக்காக அண்டணும், அல்லாஹ்வை நெருங்கணும். யாரெல்லாம் கொடு உன்னுடைய ஞானம் உன்னை எனக்கு அறிவிச்சு கொடு. நண்பர்கள் யாருடைய தெய்வம் தேவைப்படும் சொல்றேன் கேட்டு நல்லா கேட்டு.